Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-89, அதாவது 89வது நாளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை திரு அண்ணாமலை அவர்கள் தொண்டர்களுக்கு சொல்லியிருக்கிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து தேர்தல் அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். அந்த அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையை மாற்றியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயத்தை, தொண்டர்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேசியிருக்காரு. நிறைய பேசினோம்னா நம்ம பாத யாத்திரையும் பார்த்தோம்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும் வீடியோ. ஸோ அதை முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேன். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு 75 நாட்கள் முக்கியமான நாட்கள், தொடர்ந்து உழைக்க வேண்டும், உழைப்பை இரட்டிப்பாக்க வேண்டும். பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் லாஸ்ட் 75 நாளைக்கு ஒத்தி வச்சுருங்க. கண்டிப்பாக நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இந்த பொற்காலம் திரும்பி தமிழகத்திற்கு கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழம் கனிந்து வருவது போல பாஜகவிற்கான நேரம் வந்துவிட்டது இந்த தமிழகத்தில். நழுவ விட்டு விடாதீர்கள் அப்படின்ற ஒரு அறிவுரையை ஆற்றியிருக்கிறார். அந்த காணொளி உங்களுக்காக.
நான் பெரிய ஆளு, சின்ன ஆளு, நான் சின்ன பொறுப்பில் இருக்கேன், பெரிய பொறுப்பில் இருக்கேன், இந்த கட்சியில் எனக்கு பொறுப்பே போடல, நான் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேன், எதுவும் முக்கியம் இல்லைங்க. எதுவும் முக்கியம். அடுத்த 75 நாட்கள் எதுவும் முக்கியம் இல்லை. நான் மேடையின் மீது உட்கார்ந்திருக்கேன், நான் மேடையின் கீழே உட்கார்ந்திருக்கேன், மேடையின் கீழே நான் முதல் இருக்கையில் உட்கார்ந்திருக்கேன், நான் கடைசி இருக்கையில் உட்கார்ந்திருக்கேன், நீங்க பேசுறது கூட தெரியல, எங்கேயோ ஓரத்தில் உட்கார்ந்திருக்கேன், நமக்கு பெரியது கிடையாதுங்க. அடுத்த 75 நாட்கள் நாம் எங்கே இருந்தால், நம்ம தொண்டர்கள் டிவியில பார்ப்பாங்க, கிளையில் இருந்தால், மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் இருந்தால், ஒரு குக்கிராமத்தில் இருந்தால், ஒரு மலையிலே வசித்தாலும், எங்கே நாம் இருந்தாலும் நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக எங்களுடைய வேண்டுகோள், மறுபடியும் இந்த காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது. இந்த காலம் கனிந்து வந்திருக்கிறது. எப்படி ஒரு வாழைப்பழம் பழுத்த அந்த நேரத்துக்கு சரியாக வரணுமோ, இந்த காலத்தை இறைவன் கனிந்து நமக்கு கொடுத்திருக்கின்றான். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல மோசமான ஆட்சி, இந்தியா முழுவதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சி, அவருடைய புகழ். தமிழகத்துல எல்லா அரசியல் கட்சியிலும் நீங்க பாக்குறீங்க, பிரிவினை பேசுற கட்சி, வேறு வேறு விஷயங்கள் பேசக்கூடிய கட்சி. இந்த காலம் நமக்கு கனிந்து வந்திருக்கிறது. 2024 தேர்தலில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய காலம் திரும்ப இதே போல ஒரு சூழல் நமக்கு உருவாகுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிந்து உருவாவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வேலையை இரட்டிப்பு செய்வோம், நேரத்தை இரட்டிப்பு செய்வோம், மாற்றத்திற்காக நிற்போம். யார் வேட்பாளராக எங்கு நின்றாலும் அவர்களை வெற்றி பெறச் செய்வோம். நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களை, வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வோம். எல்லோரும் நம்முடைய வேட்பாளராக பார்ப்போம்.
அண்ணாமலை சொன்னது போல தொண்டர்களும் உழைப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் பாத யாத்திரைக்கு செல்லுவோம்.
பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதி முடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி, செய்யாறு மற்றும் ஆற்காடு 3 தொகுதிகள் பிரம்மாண்டமாக முடித்திருக்கிறார்கள். இதில் முக்கியமான ஒரு பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அடித்து ஆடுறாருங்க, அடித்து ஆடுறாரு. வாய்ப்பே கிடையாது, தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்தவாசி. வந்தவாசியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. அன்பு என்னும் அறத்தால் மக்கள் மனங்களை வென்ற தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் நாளைய மாற்றத்திற்காக இன்றே திரு அண்ணாமலை அவர்களுடன் கைகோர்த்த தமிழக மக்கள் மற்றும் இளைஞர்களின் சக்தி அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஸோ இளைஞர்கள் பேராதரவு கொடுத்து வருகிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களுக்கு. அனைவரும் புரிந்து கொண்டார்கள், படித்த தலைவர் இன்று நமக்கு கிடைத்திருக்கிறார். ஸோ இவரை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு அனைத்து யங்ஸ்டர்ஸும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக மிகப்பெரிய ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆதரவு அப்படியே ஓட்டாகவும் வரும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செய்யாறு தொகுதி. செய்யாறில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. செய்யாறில் பார்த்தீங்கன்னா செய்யாறு மக்களுக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றால் திரு அண்ணாமலை அவர்களை அன்பு எனும் மிகுதியில் வரவேற்ற செய்யாறு தொகுதி பொதுமக்கள், பேர் ஆதரவு கொடுத்த செய்யாறு தொகுதி மக்களுக்கு நமது சேனலின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களின் ஆதரவு என்றும் அண்ணாமலை அவர்களுக்கு வேண்டும் அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகிறேன். தீய சக்தியான திமுகவை தமிழகத்திலிருந்து விரட்ட போராடும் திரு அண்ணாமலை அவர்களை ஆறத்தழுவி வரவேற்கும் செய்யாறு பொதுமக்கள். மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா லஞ்சம் ஊழல் அனைத்தையும் திரு அண்ணாமலை அவர்களால் மட்டுமே ஒழிக்க முடியும். மற்ற எந்த தலைவர் வந்தாலும் வாய்ச்சொல் வீரன் வாழ் வீச மாட்டான் என்ற சொல்லுக்கேற்பதான் நடந்து கொள்வார்கள். திரு அண்ணாமலை அவர்களால் மட்டுமே இதையெல்லாம் ஒழிக்க முடியும். ஸோ அண்ணாமலையுடன் கைகோர்த்து துணை நிற்போம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பேராதரவு கொடுத்து வருகிறார்கள். பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு தொகுதிங்க. ஆற்காட்டில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. பெரும் திரளாக கலந்து கொண்ட மக்கள், அதாவது ஆற்காட்டிற்கு ஒரு வாக்கியம் சொல்ல வேண்டும் என்றால் பெரும் எழுச்சியுடன் திரு அண்ணாமலை அவர்களை காண மாபெரும் கூட்டமாக குவிந்த ஆற்காடு பொதுமக்கள். கூட்டத்தையும் நாம் காண்பித்தே ஆக வேண்டும். கூட்டம் ஆற்காடு தொகுதி வேற எந்த கட்சிக்குமே வேலையே இல்லைங்க, வேலையே கிடையாது. அது நன்றாக தெரிந்துவிட்டது. அந்த கூட்டத்தை பாருங்க. ஒரே ஒரு சவாலையும் விடுகிறேன். ஒரு உதாரணத்துக்கே சொல்லிடுவோம், ஆற்காடே வச்சுக்கோமே. ஆற்காட்டில் திமுகவோ அதிமுகவோ இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டுங்கள். ஒரு ரூபா காசு கொடுக்காமல் கூட்ட வேண்டும், அது முக்கியமானது. கோட்டர் இல்லை, கோழி பிரியாணி இல்லை, ஒன்றும் கிடையாது. ஆனால் தானாக சேர்ந்த கூட்டம் இது. அன்பு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அன்பிற்காக குவிந்த கூட்டம் இது. அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க.
உங்களுடைய அன்பிற்கெல்லாம் நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதை பாருங்க, 11 மணிக்கு நின்று கொண்டிருக்கிறோம். ஆற்காட்டிலே 11 மணிக்கு நின்று கொண்டிருக்கிறோம்.
பார்த்தீங்களா என்ன ஒரு கூட்டம், மதுரி புதிரியான கூட்டம், மாபெரும் கூட்டம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கோட்டர் இல்லை, கோழி பிரியாணி இல்லை, காசு கொடுக்கவில்லை, எதுவுமே கொடுக்காமல் உணர்வுக்காக நாளைய பிள்ளைகளின் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக குவிந்த கூட்டம் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. இரண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்லுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதில் முதல் விஷயம், ராமர் கோவில் இப்போ கட்டணும். அந்த ராமர் கோவில் பார்த்தீங்கன்னா ஜனநாயக முறையில் நம்ம நினச்சிருந்தா எப்படி வேணுமா கட்டியிருந்திருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தை பண்ணவில்லை பாஜக. முறைப்படி, ஜனநாயக முறைப்படி கோர்ட்டில் போய் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து கோர்ட்டோட தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாம் இதை கட்டினோம். அது மட்டும் இல்லாமல் முதல் அழைப்பே இஸ்லாமியர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது ராமர் கோவில் கட்டும்போது. அதன் பிறகு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெக்காவில் இருக்கும் அளவிற்கு பிரசித்தி பெற்ற மசூதியும் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் மிக விரைவில் பாஜகவால் திறந்து வைக்கப்படும். இது அனைவருக்குமான ஆட்சி, இங்கே வந்து மதவாதமே கிடையாது அப்படின்றத ஒரு உறுதிப்படுத்தியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
ஆங்கிலேயர்கள் காலத்துல, முகலாயர்கள் காலத்துல அந்த கலாச்சாரம் அனைத்தையும் நாம் மீட்டெடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஐயா, அந்த ராமர் கோவில் ஒரு உதாரணம். 1528 இடிக்கப்பட்ட கோவில், 1528 இடிக்கப்பட்ட கோயிலுங்க ஐயா. ராமர் கோவிலை எப்படி நாம் கட்டினோம் என்பது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஒரு ஜனநாயக நாட்டில எப்படி ஒரு அரசு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நாம் எப்படி ராமர் கோவில் கட்டினோமோ அது ஒரு உதாரணம் ஐயா. ஐயா, 2014 நம்ம கிட்ட தனி பெரும்பான்மை இருந்துச்சு. 283 எம்பிக்கள் தனி பெரும்பான்மை. ராமர் இருக்கார் பாருங்க முன்னாடி, தனி பெரும்பான்மை நம்ம கிட்ட இருந்தது. நாம் பாராளுமன்றத்திலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ராமர் கோவிலை கட்டி இருக்கலாம். நிறைய நண்பர்கள் எதிர்பார்த்தார்கள். மோடி அதை செய்யலைங்க ஐயா. 2019 நம்ம கிட்ட தனி பெரும்பான்மை இருந்துச்சு. 303 எம்பிக்கள் இருந்தார். பாராளுமன்றத்திலே சட்டத்தை கொண்டு வந்து ராமர் கோவிலை கட்டியிருக்கலாம். மோடி அவர்கள் செய்யவில்லை. ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லா மக்களையும் உள்ளடக்கி எல்லா மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்று நீதிமன்றத்தில் 1880 இருந்து ஆங்கிலேயர் காலத்திலிருந்து ராமர் கோவில் சம்பந்தப்பட்ட வழக்கு என்னவெல்லாம் இருக்கோ அதை எல்லாம் உச்ச நீதிமன்றத்திலே தீர்த்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை ராமர் அம்சமாக ஜனவரி 22ஆம் தேதி 2024 அவர் கோயில் எடுத்திருக்கிறார். இத இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புரியறது இல்லை. ஒரு அரசியல்வாதி சொல்றாரு, ஏங்க கோயில் கட்டினா ஓட்டு போட்டுருவாங்களா? நானும் தான் கோயில் நிறைய கட்டுறேன். ஐயா, மக்கள் கோயில் கட்டுவதற்கு ஓட்டு போடுவார்கள் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் குழந்தை ராமருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோவிலை மீட்டெடுத்து கொடுத்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நிச்சயமாக ஆதரவு கொடுப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த ராமர் கோவிலை கட்டுவதற்கு நாம் பூமி பூஜை போட்ட பொழுது முதல் அழைப்பையே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருக்கு தான் முதல் அழைப்பையே நம்ம கொடுத்தோம். இந்த விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அழைத்தோம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கம்பீரமாக நம்ம குழந்தை ராமர் அவர் கோயில் கட்டியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் யார் இருக்கின்றார்களோ, சகோதரர்கள் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கான மசூதி கட்டப்படுகின்ற வேலையும் கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு படி நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, இது ஒரு சாட்சி. ஏன்னா மோடி ஐயா சொல்லியிருக்கிறாங்க, சப்கா சாத் அப்படின்னு இருக்காங்க. எல்லாரையும் இணைத்து, யாரையும் விட்டு விடாமல் எல்லோரையும் இணைத்து ஆட்சி நடத்துவோம் அப்படிங்கிறாங்க ஐயா. அதனால்தான் நம்முடைய ஜனாதிபதி இன்னைக்கு இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் பழங்குடி இனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் ஜனாதிபதி. யோசிச்சு பாருங்க, இத்தனை நாள் ஆட்சியில் இருந்தாங்க, இத்தனை பேர் வாய்க்கிலேயே சமூக நீதி பேசினாங்க இல்லைங்களா ஐயா? திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை முறை காங்கிரஸ் ஆட்சியில டெல்லியில் அமர்ந்திருந்தாங்க. வாய்க்கிலேயே சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி தான். ஆனா உண்மையான சமூக நீதி என்னங்க? ஒரு பழங்குடி இனத்தினுடைய சகோதரி அவர்களுக்கு இந்தியாவுடைய முதல் குடிமகனாக அமர்ந்து அழகு பார்ப்பது உண்மையான சமூக நீதி. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை செய்திருக்கிறார். ஐயா, உண்மையான சமூக நீதி என்னங்க ஐயா? சும்மா அந்த டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு பணம் வச்சவங்களுக்கு பத்மா விருது கொடுக்கறதா உண்மையான சமூக நீதிங்களா? பத்மா விருதெல்லாம் பேப்பர்ல படிக்கிறீங்களா ஐயா? பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத் ரத்னா, இதெல்லாம் பேப்பர்ல படிக்கிறீங்க. இன்னைக்கு நம்முடைய மோடி ஐயா வந்த பிறகு பத்மா விருதுகள் எப்படி மாறி இருக்குதுங்க ஐயா? சாதாரண மக்களை, அடித்தட்டு மக்களை அவருடைய இல்லம் தேடி சென்று அவர்களுக்கான இந்த உச்சபட்ச கௌரவம் இந்திய பேரரசு ஒரு பத்மா விருது கொடுத்து கவனிக்கிறான். பத்மா விருது கிடைத்த பிறகுதான் நமக்கே தெரியுது, ஓ, நம்ம மாநிலத்தில் இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்களா, இப்படிப்பட்ட எளிமையானவர்கள் நம்முடைய மாநிலத்தில்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக ஒரு மிகப்பெரிய கச்சேரியை வைத்து விட்டார் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன கச்சேரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருப்பேன், ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு. என்ன பட்டியல்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தமிழக அமைச்சர்கள், இப்போ சிட்டிங் மினிஸ்டர் ஒவ்வொருத்தரும் என்ன படிச்சிருக்காங்க, அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, ஏன் நீட்டை எதிர்க்கிறாங்க அப்படின்னு தெள்ள தெளிவாக அந்த பட்டியலையும் வெளியிட்டு ஒவ்வொருத்தரோட அமைச்சரோட பெயரையும் படித்து அவர்கள் என்னென்ன படித்திருக்கிறார்கள், அவர்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றதையும் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அவ்வளோதாங்க, முடிச்சிட்டார், டோட்டலாகவே முடிச்சிட்டாருங்க. அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
இருக்கு சொல்றோம். இன்னைக்கு 50 லட்சம் கையெழுத்து வாங்கி இளைஞரணி மாநாடு சேலத்துல வாங்கின அட்டையெல்லாம் குப்பை தொட்டியிலே போட்டு விட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதாங்க ஐயா உங்களுடைய நீட் ரகசியம்.
எப்படி பொய்யாக பேசி பேசி நம்முடைய ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு ஒரு கட்சி வருகின்றார்கள் என்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உதாரணங்க ஐயா. இன்னைக்கு உங்க செய்யாறுல 2021 அப்பா விவசாயி, அம்மா ஆசிரியை, அந்த குழந்தை கவிப்பிரியா பத்மராஜ் அவர்கள் இந்த ஊர்ல நீட்டு மூலமாக பாஸ் பண்ணிருக்காங்க. நிறைய பேருங்க ஐயா. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் யார் ஐயா? காமராஜர் ஐயா படிக்கல, படிக்காத மேதை. ஒரு PhD படிச்சிருந்தாலும் கூட காமராஜர் ஐயாவுடைய அறிவு இருப்பதற்கு சாத்தியம் இல்லை, அவரை விட்டுறலாங்க ஐயா. ஆனா இன்னைக்கு தமிழக அமைச்சர்கள் உட்கார்ந்துகிட்டு நீட்டை எதிர்த்து பேசுறவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கலாங்க ஐயா. அண்ணன் KN Nehru, உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர். KN Nehru படித்திருப்பது 12வது. KKSSR Ramachandran அமைச்சர், அவர் படித்திருப்பது 8வது பாஸ், 10வது ஃபெயில். TM Anbarasan சிறு குறு தொழிலுக்கான அமைச்சர், 11ஆம் கிளாஸ். அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர், 10ஆம் கிளாஸ். செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சர், 12ஆம் வகுப்பு. ஆர் காந்தி கைத்தறித்துறை அமைச்சர், 1960ல 10ஆம் கிளாஸ். பி மூர்த்தி 12ஆம் கிளாஸ். சேகர் பாபு 10ஆம் கிளாஸ். ஜிஞ்சி மஸ்தான் 8ஆம் கிளாஸ். இன்னைக்கு இவங்க எதுவுமே ஐயா, நான் கம்மியா படிக்கிறவங்களை பத்தி தவறா சொல்லுங்க ஐயா. கம்மியா படித்தவர்கள் மேதைகள் இருக்கிறாங்க. படிப்பை பற்றி தெரியாதவர்கள் எதற்காக நீட்டை பற்றி பேச வேண்டும் என்கின்ற குறைய நான் சொல்றேன். நீயே படிக்கல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த காலேஜுக்கு போனாரு, எந்த பரீட்சை எழுதினாரு, எங்க பாஸ் ஆனாருன்னு யாருக்குமே தெரியாது. எப்படி டிகிரி வாங்கினாருன்னு தெரியாது. யாரு கோட்டால எந்த காலேஜ்ல போய் படிச்சாருன்னு தெரியாது. ஐயா, நாம் பேசிக் கொண்டிருப்பது கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே படித்து ஏழை குடும்பத்திலே கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் அவர்கள் தந்தைமார்களுக்கும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்றால் கடினமா உழைக்கணுங்க ஐயா. ஈஸியா எதுவும் கிடைக்காதுங்க ஐயா. கடினமாக உழைத்து படிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு கடின உழைப்பை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயமும் காலமும் இது. ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து கல்வினா என்னன்னே தெரியாதவங்க, கள்ளச்சாராயம் காட்சி அமைச்சரானவங்க, மணல் கடத்தல் கடைச்சி அமைச்சரானவங்க, சென்னையில தண்ணி லாரியை வச்சு தண்ணி வித்த அமைச்சரானவங்க, அரசியல்ல தூய்மை நேர்மைனா என்னன்னு தெரியாதவங்க இன்னைக்கு நீட்டை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால தான் அவங்கள்ட்ட சேலஞ்சே பண்றேன். திமுக தொண்டர்கள் எத்தனையோ குடும்பத்துல அவர்களுடைய குழந்தைகள் நீட்டு மூலமாக அரசு மருத்துவ கல்லூரிக்கு சென்றிருக்கின்றார்கள் என்பதை என்னால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். சரி, நீட்டு வேண்டானா திமுக நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு திமுகவுடைய தொண்டர்கள் குழந்தைகளுக்கு இலவசமா மருத்துவ சீட்டு கொடுப்பேன்னு சொல்லுங்க, நானும் நீட்டு வேண்டாம் உங்களோட சேரும்.
ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரி, திமுக காரர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி, நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் 2 முறை திருவண்ணாமலைக்கு வந்து அண்ணன் ஏவாவேல் அவர்களுடைய தனியார் மருத்துவக் கல்லூரியுடைய வளாகத்தை 2 முறை கடந்த 2 ஆண்டுகளிலே திறந்து வைத்திருக்கின்றார். இவர் இதுதான் நீட்டை ஒழிக்கிற லட்சணங்க ஐயா. இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு டொனேஷன் மூலமாக, கேபிடேஷன் ஃபீஸ் மூலமாக 1 கோடி, 2 கோடி, 3 கோடி, 4 கோடிக்கு சீட்டு விற்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீட்டு வேண்டாம், நீட்டு ஒழிப்பு, நீட்டு எதிர்ப்பு என்கின்ற நாடகத்தை போடுறாங்க. இன்னைக்கு திமுக எந்த அளவுக்கு பித்தலாட்டம் செய்கின்றார்கள் என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணம் ஐயா. தேர்தலுக்கு முன்பு சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுப்போம். ஒரு வருஷம் கொடுக்கல. ரெண்டாவது வருஷம் முடியும் பொழுது செப்டம்பர் மாசத்திலிருந்து 1000 ரூபாய் அனுப்பிச்சாங்க. அதிலும் 50% பெண்களை தகுதி நீக்கம் செய்து விட்டார்கள். இந்த 1000 உங்களுக்கு வராது.
அப்பா சாமி, நான் ஒன்னே ஒன்றை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு மனிதனை, இந்த மாதிரி ஒரு வீரனை, இந்த மாதிரி ஒரு தலைவனை வரலாற்றில் 60 ஆண்டுகால வரலாற்றில் திராவிட கட்சிகள் சந்தித்திருக்கவே மாட்டார்கள், சந்தித்திருக்கவே வாய்ப்பில்லை. அதனால தான் இந்த திணறு திணறாங்க. இன்னும் இருக்குது, இன்னும் நீ எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கே இப்படி திணறுனீங்கன்னா எப்படி? விடுங்க. இத்துடன் நம்ம வீடியோவை முடிச்சுக்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.